பல நாளாக வந்து நம்மக்கிட்ட வந்து ராஜ ராஜாங்க யோகம் பற்றின வீடியோஸ் போடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு பேசிக் இன்ட்ரோ வீடியோவாக வந்து இது அமையும். நமக்கு வந்து இங்கே அதிகமான வேலை பளு காரணமாக, அது இல்லாமல் சில விஷயங்கள் காரணமாக வந்து நம்மளால் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் அப்படிங்கிறது இப்போ அப்லோட் பண்ண முடியல. ஸோ இந்த வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து இதை பற்றின வீடியோஸ் வரும். ராஜ ராஜாங்க யோகம் இதை வந்து நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம்னு இதுக்கு முன்னாடி இருக்க இன்ட்ரோ வீடியோலேயே சொல்லியிருப்போம். ஜஸ்ட் ஒரு ரீகேப்புக்காக நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இப்போது எல்லாருமே வந்து யோக பயிற்சிகள் இந்த மாதிரி இறைவனை நோக்கி பயணம் அப்படின்னா எல்லாருமே நினச்சிக்கிற ஒரு விஷயம், நான் ஏதோ ஒரு பயிற்சி வாங்குறேன், பயிற்சியை செஞ்சால் மட்டும் போதும், இல்லை ஜீவ சமாதிகளுக்கு சென்றால் மட்டும் போதும், எனக்கு எல்லாமே கிடச்சிரும்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் இறைவனோட அருளை பெற வேண்டும் அப்படின்னா அது வந்து எப்படின்னா ஒரு இந்த மாதிரி ஜஸ்ட் லைக் that process அப்படிங்கிறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணுன்னா முதல்ல அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த எக்ஸாமுக்கான புக்ஸை நீங்கள் வாங்கணும். மூணாவது அதுக்கு கோச்சிங் போய் படிக்கணும். அதுக்கப்புறம் நாலாவது எக்ஸாமுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்புறம் தான் உங்களுக்கு ஹால் டிக்கெட் வரும். எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸாக ஃபெயிலாங்கிற ரிசல்ட் வரும். ஸோ ஒரு எக்ஸாம் எழுதுறதுலேயே பார்த்தீங்கன்னா இத்தனை ஸ்டேஜஸ் இருக்குது. அப்போ நம்ம ஆன்மாவை நோக்கிய பயணத்தில் எவ்வளோ ஸ்டேஜஸ் இருக்குன்னு கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். உடனே வந்து நிறைய பேர் கிளாஸ் எடுக்கிறாங்க, நான் பத்தாயிரரூவா ஃபீஸ் கட்டி சேர்ந்துட்டேன், இன்னையோட என் ஆன்ம முன்னேற்றம் ரெடி ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக வந்து கிடையாது. அதனால தான் வந்து இப்போ நம்ம பயிற்சிகள் அப்படிங்கிறது கொடுத்தாலுமே வந்து நம்ம கொடுக்குற பயிற்சிகள் எல்லாமே வெறும் கிளாஸில் வந்து ப்ராக்டிஸ் மட்டும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அத்தனை விஷயங்களை எதெல்லாம் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, இப்படி ஃபேஸ் பண்ணால் எப்படி வந்து அதுலேருந்து வெளியே வரணும், எந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும், எந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கணும், எப்படி அவங்கள அவங்க பாதுகாத்துக்கணும், இல்லை எந்தெந்த மாதிரி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் வரும், எக்ஸ்பீரியன்சஸ் வந்தால் அது எப்படி ஃபீல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பல்வேறுபட்ட விஷயங்களை சேர்த்து தான் நம்ம கிளாஸ் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணுமே தவிர, ஏன்னா இதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஒவ்வொருத்தரையும் கடந்து வந்தனால நான் என்னென்னலாம் வந்து இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணணும் அது வந்து யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காக இந்த மாதிரி ஒரு பிளான் அப்படிங்கிறது நம்ம பண்ணி இப்படி போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த ராஜராஜாங்க யோகத்தில் எடுத்தோன்னே இறைவன் அடையணும்னா, ஏன்னா இறைவன் அப்படிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்தாயிரம் வாட்டு கரண்ட்டு மாதிரி, ஒரு அஞ்சு வாட்டு குண்டு பல்பில் நீங்கள் பத்தாயிரம் வாட்டு கரண்ட்டை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், அந்த பல்பு வெடிச்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம எல்லாருமே வந்து எப்படி இருக்கோம்னா வெறும் அஞ்சு வாட்டு பல்பு மாதிரி இருக்கும். இறைவனோட கரண்ட் வந்து பத்தாயிரம் வாட்டு, அதை தூக்கி உள்ளே கொடுத்தோம்னா பல்பு வந்து டமால்னு வெடிச்சிரும். அதனால வந்து இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இறைவனை முதல்ல நமக்குள்ளே உணரணும் அப்படின்னா அந்த சக்தி நிலை, ஏன்னா இறைவனை உணர்றதுங்கிறது கடைசி ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி பல ப்ராசஸ் நம்ம உடம்புக்குள்ளே நடக்கும். அதை தாங்கணும்னா முதல்ல வந்து நமக்கு வந்து என்ன தேவைன்னா உடல் வலிமை அப்படிங்கிறது நமக்கு தேவை. அதனால இந்த ராஜராஜாங்க யோகம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பிக்குது. இப்போ உடல் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருந்தோம் அப்படின்னா தான் வந்து நம்மளால் அடுத்த நிலைக்கு போக முடியும். இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மனதோட ஸ்தூல வடிவமே உடல், உடலின் சூட்சம வடிவமே மனம்னு சொல்லுவாங்க. உடல் நல்லா இருந்தால் மனம் நல்லா இருக்கும், மனம் நல்லா இருந்தால் உடல் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்டர் ரிலேட்டட் கனெக்ஷன் வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஸோ முதல்ல வந்து நம்ம உடம்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணணுன்னா தான் அடுத்து மனம் அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம போக முடியும். ஏன்னா இந்த மாதிரி பயிற்சிகளுக்குள்ளே போகும்போது நம்ம மனசில் வந்து பல்வேறுபட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். நம்ம கூட பயணிக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் எந்தெந்த வித விதமான மாற்றங்கள் வரும், எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் மனதுக்குள்ளே ஆகணும். ஸோ அது எல்லாமே தாங்கிறதுக்கும் அதை வந்து கடந்து செல்றதுக்கும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு வந்து முதல்ல என்ன தேவை அப்படின்னா நமக்கு உடல் வலிமை அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படும். அதனால் வந்து உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை வந்து முதல்ல நம்ம எடுத்துக்கணும். அதுக்குன்னு நான் போயிட்டு ஆரோக்கியமான உணவுகள் அப்படின்னு நான் காய் இந்த மாதிரி கத்திரிக்காய் சாப்பிட்றேன், முள்ளங்கி சாப்பிட்றேன், இதுவும் ஆரோக்கியம் தானேன்னீங்கன்னா கிடையாது. ஏன்னா உடம்புல வந்து இந்த மாதிரி பயிற்சிகளுக்குள்ளே போகும்போது சில கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். நம்ம வந்து அளவாக சுரந்துட்டு இருக்கிற இந்த செரட்டோனினையும் அளவாக சுரந்துட்டு இருக்க மெர மெலட்டோனினையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு தேவையான விதத்தில் நம்ம இஷ்டத்துக்கு கொஞ்சம் அதிகமாக சுரக்க வைப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த ஒரு ரெண்டு ஹார்மோன்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் பெயர் சொல்ல முடியாத நிறைய ஹார்மோன்ஸுமே இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன ஆகும்னா அப்போ நிறைய வந்து இந்த உடம்புக்குள்ளே சுரக்கும் போது உடம்பு வந்து புது விதமான ஒரு விஷயத்துக்குள்ளே போகும். அப்போ எப்படி இந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி அலர்ட் அலர்ட்னு ஒரு மெசேஜ் வர மாதிரி நம்ம உடம்பு வந்து நம்ம பிரெயினுக்கு என்ன பண்ணும்னா அலர்ட் அலர்ட்டுங்கிற ஒரு மெசேஜை கொடுக்கும். அப்போது இந்த மூளை வந்து நம்ம உடம்பு அதுக்கு பொட்டன்ஷியலாக தயாராகிருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அது என்ன ஆகும்னா அது வந்து ஒத்து செஞ்சு போயிடும். இல்லை அப்படின்னா அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். இப்போ நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா, ஆன்மீகத்துக்குள்ளே நான் போகிறேன்ப்பா, நான் வந்து யோகா பயிற்சிகள் வாங்கினேன், எனக்கு திடீர்னு தூக்கம் வர மாட்டேங்குது, கை கால்லாம் வலிக்குது, எனக்கு முன்னாடி கூட நல்லா இருந்தேன், ஆனால் ப்ராக்டிசஸ் பண்ணும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, நிறைய எமோஷன்ஸ் வெளியே வருது இப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்குமே இது நிறைய பேர்த்துக்கு கனெக்ட் ஆகும். ஏன் அப்படின்னா உங்களுடைய உடல் அதற்கு தயாராகவில்லை என்பது தான் இது வந்து உங்களோட மூளை கொடுக்குற ஒரு ஆன்சராக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல உடலை இது வந்து கொஞ்ச நாள் ஆக ஆக அதுக்கு செட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா பெரிய பெரிய இஷ்யூஸை கொண்டு வந்து விடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சரியான முறையான கரெக்டான யோகா பயிற்சி செஞ்சிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் உடல் அப்படிங்கிறது இளைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? நல்லா வந்து நம்ம வந்து இந்த ஆட்டுக்கறி மாட்டுக்கறி இல்லைனா அதை இதையும் தின்னுட்டு நம்ம கொழு கொழுன்னு இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் யோகத்தோட வளர்ச்சி கிடையாது, அது உணவோட வளர்ச்சி. முதல்ல பயிற்சிக்குள்ளே போனீங்க அப்படின்னா உடல் வந்து உருக ஆரம்பிக்கும், இளைக்க ஆரம்பிக்கும். நம்மக்கிட்ட இருக்கவங்களுக்குமே வந்து அதுவும் இல்லாமல் சரியாக யோகா பயிற்சியில் போகிற அத்தனை பேர்த்துக்குமே வந்து இந்த ஒரு சிம்டம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் கூப்பிட்டு பேசினாங்க, அவங்களோட குருநாதர் இருக்காருங்களாமா, அவருக்கு வந்து நானும் கேட்டேன், அப்போ வந்து ஏங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடந்து வரணுமே அப்படின்னா வந்து இதெல்லாம் யார் சொல்லியிருக்கா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நான் ஷாக் ஆகிட்டேன், என்னடா இது எப்படி இருந்துச்சுன்னா இந்த அண்ணா ராக்குடு விஷ்ணு சாக்குடுங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னங்க இப்படி பேசுனீங்கன்னா காகபூஜண்டருமே சரி எல்லாருமே வந்து யோகம் செய்யும்போது நமக்கு ஏற்படும் துன்பங்கள்னு சொல்லி பட்டியல் போட்டு சொல்லுவாங்க என்னென்ன நடக்கும்னு. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த உடல் இளைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணலைன்னா நீங்கள் பயிற்சி சரியாக பண்ணல, அது பயிற்சியே இல்லைங்கிற மாதிரி அர்த்தமாயிரும்.
அதனால் வந்து முதல்ல உடல் அப்படிங்கிறதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ அதுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவுகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் லிஸ்ட் ஆஃப் உணவுகள் இருக்குது. இதில் வந்து சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எங்கேயுமே கிடைக்காத உணவுகளை வந்து பட்டியல் போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா அப்போ இவங்ககிட்ட தான் கிடைக்கும், இவங்ககிட்ட வாங்கினாங்கன்னா ப்ராஃபிட்டு. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் கூட உங்கள் கூட பயணிக்கிற அன்றாட இந்த காய்கறிகள் உணவுகளே நமக்கு தேவைப்படுற சத்து இருக்குது. ஆனால் அது எந்த உணவுன்னு நமக்கு தெரியாதது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னாலே உடல் அப்படிங்கிறத வலு பெற ஆரம்பிச்சிடும். முதல்ல எந்த ஒரு உணவு, எந்த ஒரு காயக்கல்ப பொடிகள், நீங்கள் இந்த இடத்துல நான் காயக்கல்பம்னா உள்ளே நடக்கிறத பற்றி பேசலை, வெளியிருந்து எடுத்துக்கிற உணவுப் பொருட்களை பற்றி பேசுகிறேன். ஏன்னா இந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு காயக்கல்பம்னா சித்தர்கள் உள்ளே சொல்லியிருக்காங்க, வெளியே நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு வர வேண்டாம். நான் வெளியே இருக்க உணவுகளை வந்து சொல்கிறேன், அதுக்கு ஈக்குவலாக இருக்க உணவுகள், புரிஞ்சதுங்களா? ஸோ அந்த மாதிரி உணவுகள் நம்ம உடம்புக்குள்ளே எடுக்கும்போது மினிமம் நாற்பத்தெட்டு நாள், மேக்ஸிமம் நூற்றி இருபது நாள் வரைக்கும் இந்த உணவுகள் நீங்கள் தொடர்ந்து எடுத்தீங்கன்னா தான் உடம்புக்குள்ளே வந்து அதுக்கான மாற்றங்கள் நடைபெற ஆரம்பிக்கும். நான் நாலு நாள் சாப்பிட்டேங்க, அஞ்சாவது நாள் ரிசல்ட்டே தெரிலைங்க, ஆறாவது நாள் விட்டுட்டேங்க, ஏழாவது நாள் வேறு உணவுக்கு போயிட்டீங்கன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே எதுவுமே நடக்க போகிறதில்ல. இதில் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது வந்து நமக்கு கட்டாயமாக வந்து இந்த இடத்துல முக்கியம். இந்த கன்சிஸ்டன்சியை ஞாபகம் வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இந்த ராஜ ராஜாங்க யோகத்தை வந்து நம்ம யூடியூப்ல எப்படி இருந்தாலும் பப்ளிஷ் பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு ஜூம் மீட்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானும் சில பிளான்ஸ் இருக்குது. இதை இதை பற்றின டிஸ்கஷன் வந்து நம்மளோட டீமுக்குள்ளே போயிட்டுருக்கு. ஒன்ஸ் இதுக்கு வந்து கரெக்டான ஒரு கன்க்ளூஷன் கிடச்சோன்னே நான் வந்து இதை வந்து யூடியூப்பில் அனௌன்ஸ் பண்ணுறேன், எந்த ஒரு மீடியம் வழியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறது. உங்களுக்கும் ஏதாச்சும் ஐடியாஸ் இருந்தால் இதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதையுமே வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் உள்ளுக்குள்ளே. ஸோ முதல்ல இந்த ராஜராஜாங்க யோகம் எங்கேருந்து ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா உடல் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கும். அதை பற்றின வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து வர சீரீஸில் வந்து கண்டினியூ ஆகும். இந்த வீடியோவை வந்து நான் இது வரைக்கும் எந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். பட் இந்த ராஜராஜாங்க யோகம் பற்றின வீடியோஸை கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். தேடுதலில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் சரி, இதை தாண்டி நம்ம வந்து சில கிளாஸஸ் அப்படிங்கிறது எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸான கிளாஸஸாக இருக்கும். அது வந்து உண்மையாக எனக்கு வந்து ஆன்மீகத்துக்குள்ளே ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கான மட்டுமே கிளாஸஸ். அதுக்கு வந்து நீங்கள் தனியாக வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி. அடுத்த ஒரு சிறப்பான பதிவுலையும் இந்த ராஜா ராஜாங்க யோகத்தோட கண்டினியூஸ் சீரியஸ்லையும் சந்திப்போம்.